இரண்டு மாதங்களாக வீணாகும் குடிநீர், அதிகாரிகள் குறட்டை. கோவை மாநகராட்சி உக்கடம் எண்பத்தி ஆறாவது வார்டு அல்அமீன் காலனி முதல் தெருவில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு இரண்டு மாதங்களாக குடிநீர் வீணாகி வருவதாகவும் புகார் அளித்தும் இதனை சரி செய்ய அதிகாரிகள் முன்வரவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை உக்கடத்தை அடுத்த எண்பத்தி ஆறாவது வார்டுக்குட்பட்ட அல்அமீன் காலனியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்ட நிலையில் பொதுமக்கள் இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை குழாயில் ஏற்பட்ட உடைப்பு சரி செய்யப்படவில்லை. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், இரண்டு மாதங்களுக்கு மேலாக குடிநீர் வீணாக சாலையில் வழிந்தோடுகிறது. இதுகுறித்து பல முறை புகார் தெரிவித்து விட்டோம். அதிகாரிகள் யாரும் வந்து எட்டி கூட பார்க்கவில்லை. சாலையில் தண்ணீர் வீணாவது மட்டுமல்லாமல் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளுக்கும் பெரும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விஷயத்தில் அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். கோடையில் பல்வேறு மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் கோவை மாநகராட்சி நிர்வாகம் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஷேக் முஸ்தபா, அல்அமீன் காலனி ஒன்றாவது வீதியில் குடியிருக்கிறேன். இங்கே வந்து தண்ணி நல்ல தண்ணி பைப் உடஞ்சி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் நிறைய தடவை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லியாச்சு, தண்ணி திறந்து விடுற விட்ட. அவர் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இவரும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாரே ஒழிய அதை சரி பண்ணுறது இல்லை. இந்த நல்ல தண்ணி கிடைக்காத குடி வெயில் காலத்தில் குடிக்கிறதுக்கே தண்ணி கிடைக்கிறதுல இவ்வளோ தண்ணி வீணாக போயிட்டுருக்குது. அதில் இந்த ரம்ஜான் மாதம் தொழுக போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது.
ரோடு ரொம்ப அசிங்கமாகுது.
ரோடு அசிங்கமாக இருக்குது, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது.
ரொம்ப
அதனால இதை உடனடியாக சரி பண்ணி தருமா இவர்கிட்ட தான் நாங்கள் சொன்னோம்.
உடனடியாக சரி பண்ணி தரமா முடியலையே.
மெயினாக தண்ணி திறந்து பைப் திறந்து விடுறவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னோம்.
யார் பார்த்தாலும் சரி, அது ரெண்டு மாதம் பக்கமாச்சு, அது வீடு விரயமாகுது இல்லை.
இந்த மாதிரி அவர் வந்து ஆ குடிக்கிற தண்ணி பண்ணு, அதனால் போயிட்டுருக்குது.
குடிக்க ஒரு ஒரு கேன் தண்ணி நாற்பது ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அதை சரி பண்ணி கொடுக்கணும்.
மசாஜ் போயிட்டு இருக்குது.
அது ரெண்டு மூணு மாதமே இருக்கும்.
ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்
அதுக்கு முன்னாலேயே வந்துருச்சு.
ரெண்டு மாதமாக ஓடுது.
ஆனால் உடஞ்சி போய்க்கிட்டே இருக்குது பாரு. ஆட்டா கடிய போகுது, அங்கே போகுது. சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கிறாங்க யாருமே வந்து.
சொல்லுங்க.
ஆ ஆமாம், தண்ணியே வர்றதில்லையே.
வீட்டுக்கு தண்ணி வருது, சரியாக சப்ளை இல்லை. வீட்டுக்கே சப்ளை ஆக மாட்டேங்குது தண்ணி, வீண் விரயமாக போகுது.
வீட்டுக்கு ஒரு ட்ரம்மில் சப்ளை ஆக மாட்டேங்குது.
ஆ இங்கே வீட்டு வெளியே வேஸ்ட் ஆகுது,
தண்ணி சப்ளை ஆக மாட்டேங்குதே.
கீழே வந்து வேஸ்ட் ஆகிறதுனால வந்து தண்ணி வந்து ப்ரெஷர் அதிகமாக வந்து வர வராதனால வந்து வீட்டுக்கு தண்ணி சரியாக கிடைக்க மாட்டேங்குது.
எல்லாம் தண்ணி ரோட்டுக்கெல்லாம் போகுது.